உங்கள் தலைமையில் இந்த நலன் காக்கும் அணி ஏற்படுத்தியிருக்கிற இந்த சூழ்நிலையில் எதிர்கால தமிழ் உலக தமிழ் திரைப்பட உலகத்தை காக்குகிற வகையில் நீங்கள் செயலாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு திரு தமிழ்குமரன் அவர்களை அழைக்கிறோம்.
காக்கும் அணியின் சார்பாக அணிக்கு ஆதரவாக இங்கு வருகை புரிந்திருக்கும் எங்கள் அருமை அண்ணர், எங்களுடைய வழிகாட்டி தானு அண்ணன் அவர்களே, அண்ணன் டி சி குகநாதன் அவர்களே, ஆர் கே செல்வமணி அண்ணார் அவர்களே, திரைப்பட இயக்குனர் திரு லிங்குசாமி அண்ணன் அவர்களே, தீனா அவர்களே, திரு இயக்குனர் சரவணன் அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இதே இடத்துல ஒரு பெரிய பொதுக்குழு நடந்தது. அதுல வந்து இப்ப நான் தான் ஒரு தலைமையேற்று நட திடீர்னு ஒரு சூழ்நிலை, ஒரு முரளி சார் வரனாரு, வர முடியல, நான் தான் தலைமையேற்று நடத்தினேன். அப்பயே நான் இது பண்ணேன், பெரிய ஒரு நாங்கள் ஒரு கனவோட தான் வந்தோம். நாங்கள் ஜெயிச்சு நிறைய நல்லது பண்ணணும்னு நினச்சி தான் வந்தோம். நான் முதல்ல அன்னைக்கே நான் மன்னிப்பு கேட்டேன். இதே பொதுக்குழு இதே இடத்துல அவ்வளோ இதை விட ரெண்டு மடங்கு கூட்டம் இருந்தது. தயவுசெய்து நிறைய பண்ணணும்னு நினச்சி ஒரு கனவோட வந்தாங்க, எங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட ஒரு மன்னிப்பும் கேட்டேன். அதோட இந்த இந்த தேர்தலில் நிற்கிற ஒரு எண்ணமே கிடையாது. ராதானந்த் தான் தலைவராக நிற்கிற மாதிரி இருக்கு. கடைசியில் நம்ம நண்பர்களை சேர்ந்து போன முறையே வந்து நீங்கள் ஏதாவது பண்ணுன்னு ஒரு பெரிய கனவோடு வந்து தயவுசெய்து நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. தானு அண்ணன்கிட்ட சொன்னேன், ரொம்ப சந்தோஷம்னு கூப்பிட்டு நம்ம ராதானங்கிட்ட சொன்னாரு. ஒரு மறுப்பும் தெரிவிக்கல, நீங்க கண்டிப்பா நிற்கணும்னு சொல்லி பல முறை தானண்ணனை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணாரு. செல்வமணி சார் பேசினாங்க, குகநாதன் பேசினாங்க. இது எதுக்குன்னா, இது அவங்க எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. தானனுக்கும் அவங்க அவங்க இருந்த சங்கம் ஒரு சிறப்பாக செயல்படணும், நல்ல முறையில் இருக்குன்றத தவிர ஒரு எண்ணம், எந்த எண்ணமும் கிடையாது. நாங்க கூட வரதே இல்லை, இல்லை சம்பாதிக்கணும் பண்ண ஒரு ஒரு எண்ணமும் கிடையாது. நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அது அரசியல் வேறுபாடு, ஜாதி மத வேறுபாடுன்றி உங்களுக்கு உழைக்க தயார் இருக்கோம். இந்த மூணு வருஷத்துல கண்டிப்பா ஒரு தயாரிப்பாளர்னா ஒரு பெருமைப்படுற மாதிரி நாங்க பண்ணுவோம். கண்டிப்பா என்னுடைய நோக்கமே அதுதானே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கு. வெளியில இப்ப பெருமையா சொல்றாங்க, இப்ப கர்நாடகாவில் சொல்றாங்க, ஆந்திராவில் சொல்றாங்க, கேரளாவில் சொல்றாங்க. அதே மாதிரி டெய்லி இப்ப கமலஹாசன் மேடம் சொல்லுவாங்க, இப்பவே சொல்றாங்க, நான் டெய்லி ஆபீஸ் போயிடுவேன், எனக்கு இது இது வேணும், இதை பண்ணுங்க, நான் அவ்வளோ ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. அதே மாதிரி தானன்னு சொன்னார், இங்க பாருப்பா உங்களை நம்பி தான் பண்றோம். நான் அண்ணன்கிட்டே சொன்னேன், வந்த உடனே ஒரு பெரிய லெவலில் உயர் உயர்மட்ட குழு ஒன்று அமைக்கலாம், எல்லாம் சீனியர் தயாரிப்பாளர் நீங்க இருங்க, உங்க வழிகாட்டுதலின்படி நாங்க பண்றோம். நிறைய திட்டங்கள் சொன்னாங்க. ஏன்னா எல்லாமே வாக்குறுதி சொல்லலாம், எது எது நிறைவேற்ற முடியுமோ அது கண்டிப்பா நாங்க பண்ணுவோம். உங்களுக்கு ஒரு பெருமையான காலமா தான் இருக்கும். கண்டிப்பா நாங்க வெற்றி பெற்றால் இந்த முறை பண்ணலாம் எப்பவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி டீம் அமைச்சிருக்கோம், அவங்க வழிகாட்டுதல் இருக்கு. நாங்க ஒரே குறிக்கோள் எங்களால, ஏன்னா நிறைய கான்டாக்ட் இருக்கு. இப்ப சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் முன்னாடி வரத்துக்கு முன்னாடியே நம்ம இன்சூரன்ஸ் இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி லைக்கால சுபாஷ் அண்ணன் சொன்னேன், உடனே ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தாரு. அதே மாதிரி நம்ம சேம்பர்ல ஒரு கட்டடம் கட்டணும்னு கேட்டாங்க, ஒண்ணுமே இல்லை, அதுக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுத்தாங்க. ஒரு கோடி சாரி ஒரு கோடி ரூபா கொடுத்தாங்க. அதே மாதிரி பெப்சிக்கு நம்ம செல்வமணி என்ன சொன்னார், இந்த கொரோனா டைம்ல எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது எங்களுக்கு, அது உடனே ஒரு கோடி கொடுத்தாங்க. அதே மாதிரி அவர் அண்ணன் கூட ஒரு டைம் செல்வமணி என்ன சொன்னார், இங்க வந்து ஒரு சாதாரண பெப்சி இவங்க அடிப்பட்டதுக்கு எந்த கம்பெனில ரெண்டு கோடி கொடுத்தாங்க, அதை பத்தி இவர் அடிக்கடி சொல்லுவாரு. அவ்வளவு நல்ல கம்பெனி. அதே மாதிரி நிறைய பண்ணலாம், நிறைய கான்டாக்ட் இருக்கு, நிறைய வழிகாட்டு, நம்ம பிரவீன் கந்தன் சொன்ன மாதிரி நிறைய தொடர்பு இருக்கு. நம்ம நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம், நிறைய பேச முடியாது, தேர்தல் வாக்குறுதியா கொடுக்குறோம். நீங்க உரிமையோட எங்களுக்கு என்னன்னா வெற்றி பெற்று வந்தா எங்களுக்கு பெரிய சவால் நிறைய இருக்கு. நாங்க இதோட முடிவு போறோம் அப்படின்னா விட்டுட்டு போயிடவும் முடியாது. நாங்க ஒரு முக்கியமான இடத்துல இருக்கோம். உங்களுக்கு அதான் சிறுபட தயாரிப்பாளருக்கு நிறைய ஒரு நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம், என்னென்ன பண்ணலான்னு இந்த ஆலோசனை குழு வழிகாட்டுதலின்படி நிறைய திட்டங்களை செயல்படுத்த போறோம். நிறைய என்ன பேசணும். அதே மாதிரி எங்க அண்ணா இவரு ராதாண்ணனை பத்தி சொல்லணும், பெரிய செயல் வீரர், அவரெல்லாம் இருக்கிறது பெரிய உறுதுணை. செயலாளர் செல்வ ராதாண்ணனுக்கும் திரு கபிலா நாசரமா அவர்களுக்கும் நம்முடைய திரு போஸ் அவர்களுக்கும், நம்ம முன்னால சந்திரபாபு சார் இருந்தார், அவ்வளோ இதா இருப்பார். ஒரு பொருளாளர்னா அப்படிதான் இருக்கணும். உண்மையிலே இங்கே பெருமையா இருந்தது. அவ்வளோ யாருனாலுமே உடனே முரளி சார் திட்ட ஆரம்பிச்சார், யாரு சொன்னாலும் தலைவரே சொன்னாலும் கையெழுத்து போட மாட்டார். அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருப்பாரு, அவ்வளோ ரொம்ப கரெக்டா இருப்பார். அதே மாதிரி அவரும் இருப்பாரு கண்டிப்பா. இப்ப வெற்றி மாதிரி தான்.